தமிழ் சினிமாவில் தற்பொழுது வளர்ந்து வரும் நடிகைகளுள் ஒருவராக இருப்பவர்தான் நடிகை ammu abirami. இருபத்தி நான்கு வயதாகும் இவர் bairava, en aaloda serupa kaanum போன்ற திரைப்படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்து அதன் பிறகு deeran adhigaram ஒன்று திரைப்படத்தில் கார்த்தியின் தங்கையாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றார். ஆனால் இவருக்கு சிறந்த அறிமுக படமாக அமைந்தது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இயக்குனர் ராம்குமார் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் நடித்த ratchasan திரைப்படம்தான். இந்த திரைப்படத்தில் தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனி ஒரு இடம் கிடைத்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷுடன் asuran திரைப்படத்தில் மாரியம்மாள் என்ற கதாபாத்திரத்தில் வந்து தன்னால் இப்படியும் நடிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். ஹீரோயினாக மட்டுமே நடிப்பேன் என அடம் பிடிக்காமல் தொடர்ந்து வலுவான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து இவர் நடித்து வருகின்றார். அதன்படி இவர் நடித்த கண்ணகி, hotspot போன்ற திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. தற்பொழுது மெய்ப்பட, யார் இவர்கள் போன்ற திரைப்படங்களில் இவர் நடித்து வருகின்றார். இவர் தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் பல படங்களில் நடித்து வரும் நிலையில் இவருக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் அடுத்தடுத்து இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைத்து வரும் நிலையில் பிஸியான நடிகையாக மாறிவிட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் இணையத்திலும் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் இவர் அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்து வருவது வழக்கம். அதன்படி தற்பொழுது ஓணம் கொண்டாடிய புகைப்படங்களை இவர் பகிர்ந்துள்ள நிலையில் அந்த புகைப்படத்தில் சற்று குண்டாகி ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியுள்ளார். இருந்தாலும் அமுல் பேபி போல இருக்கும் இவரை ரசிகர்கள் வர்ணித்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.